வணக்கம், பழனி அரங்கநாதன். நம்ம KAJAMUGAN ASTRO TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஒரு கருத்தை சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து பிரம்மன் நினைத்து பூஜை செய்யும் நேரம். பிரம்மா மகாவிஷ்ணுவை நினைத்து பூஜை செய்யும் நேரம், அது பிரம்ம முகூர்த்தம். பிரம்மனே மகாவிஷ்ணுவையோ அல்லது சிவனையோ நோக்கி பூஜை செய்யும் நேரம் தான் அந்த பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளும் நல்லது செஞ்சா அந்த காரியம் நன்மையில் முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப பிரம்ம முகூர்த்தம் எப்போ வரும்? ஒவ்வொரு நாளும் காலை நாலரை டு ஆறு வரும், ஒன்றரை மணி நேரம். இப்போ ராகு கேது நேரம் ஒன்றரை மணி நேரம் சொல்கிறோம். ராகு காலம் ஒன்றரை மணி நேரம், கேது யமகண்ட நேரம் ஒன்றரை மணி நேரம் சொல்கிறோம். அதேமாதிரி முகூர்த்தங்களும் ஒன்றரை மணி நேரம் தான். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஏன் வகுத்து வச்சாங்கன்னு யோசிங்க. அப்போ ஒன்றரை மணி நேரம் நாலு டு ஆறு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நேரம் வருது. அது பிரம்ம முகூர்த்தம். பிரம்மனால் படைக்கப்பட்டது, பிரம்மாவால் உருவாக்கப்பட்டது. பிரம்மன் பூஜை செய்யும் நேரம். பிரம்மன் இந்த பூமியை படைப்பதற்கு எடுத்துக்கொண்ட நேரம். பிரம்ம நேரத்தில் தான் இந்த பூமியை படைச்சார். அப்ப பிரம்மா அந்த முகூர்த்தத்தை, அந்த நேரத்தை, முகூர்த்தம்னா நேரம், அந்த நேரத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நல்ல காரியங்களை செய்யுங்கள். நற்காரியங்கள் அனைத்துக்கும் அந்த பிரம்ம முகூர்த்தம் மிகவும் நன்மை செய்யும். பிரம்ம முகூர்த்தத்துல கல்யாணம் வைக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க வந்து உடல் வச்சா நல்ல குழந்தை பிறக்கும். பெரும்பாலும் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு அதிகம். பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க நற்காரியங்கள், குறிப்பா வியாபாரம் தொடங்குறது, குறிப்பா இந்த ஹோட்டல்ஸ் தொடங்குறதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் வைங்க. வச்சு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஒரு குறைஞ்ச ஒரு இருபத்தொரு பேருக்காவது நீங்க வந்து இலவசமா டீ காப்பி கொடுங்க. கண்டிப்பா ஹோட்டல் தொழில் சிறக்கும் உறுதியாக. அப்ப ஹோட்டல் தொழில் செய்பவர்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் மிக மிக நல்லது. வியாபாரம் செய்பவர்களுக்கு மிக மிக நல்லது. அந்த நாலு டு ஆறுக்குள்ளார தினமும் விற்பனையாகக்கூடிய பொருள் வியாபாரம் செய்யுங்க. காய்கறி வியாபாரம், பால் வியாபாரம், மற்ற பொருள்கள், அந்த இப்போ சொன்ன ஹோட்டலில் சம்மந்தம் இல்லாமல் மற்ற தினமும் விற்கக்கூடிய பொருள், தினமும் அழுகக்கூடிய பொருள் சம்மந்தமான தொழிலை அந்த பிரம்ம நேரத்தை நீங்கள் துவக்குங்க. கண்டிப்பாக அந்த தொழில் விளங்கும். கண்டிப்பாக தொழில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தோல்விங்கிறது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வராது. அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தம் யாரும் தவிர்க்க முடியாத முகூர்த்தம், எல்லாரும் பின்பற்றக்கூடிய முகூர்த்தம். இன்றைய காலகட்டத்தில் திருமணங்கள் பெரும்பாலும் இந்த பிரம்ம முகூர்த்தம் நடக்குது. அப்ப இந்த பிரம்ம முகூர்த்தம் செய்யறப்ப என்ன, தொழில் செஞ்சா சிறக்கும் சொன்னேன், கல்யாணம் செஞ்சா சிறக்கும் சொன்னேன். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை வந்து கோயிலில் வச்சு செஞ்ச, இப்ப கல்யாணம் பண்ணீங்களா கோயிலில் செய்யுங்க, இல்லையா அப்பா அம்மாவுக்கு முன்னாடி செய்யுங்க. ஒன்று தெய்வத்தின் முன்னாடி செய்யணும், இல்லையா பெற்ற தாய் தந்தைக்கு முன்னாடி செய்யணும். அப்பதான் பிரம்ம முகூர்த்தம் பலிக்கும். அப்ப நீங்க வந்து கடை வைக்கிறீங்க, கோயிலில் போய் கடை வைக்க முடியாது. அப்ப எங்கேயோ கடை ஓப்பன் பண்றீங்க. உங்க அப்பா அம்மாவை முன்னாடி இருத்தி நீங்க இந்த பிரம்ம முகூர்த்த கடையை துவங்குங்கள். ஆனா தாய் தந்தை ரெண்டு பேரும் இருக்கணும். ஒருவேளை தாய் தந்தை இல்லாதவர்கள், ஆனா அந்த வீட்டில் யார் மூத்தவங்களோ, அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அக்கா புருஷனாக இருக்கலாம், அல்ல பெரியப்பாவாக இருக்கலாம், அல்ல தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அவங்க கணவன் மனைவியோடு இருக்கிறவங்களை நிறுத்தி நீங்க அந்த பிரம்ம முகூர்த்தத்தை உங்க தொழில் வியாபாரத்தை துவக்குங்கள். கண்டிப்பா சக்சஸ் ஆகும். திருமணத்தை பெற்றோர்களை முன்னிறுத்தி செய்யுங்கள், அந்த திருமணம் சிறக்கும். ஓடி போய் பிரம்ம கல்யாணம் பண்ணா அது சிறக்காது. பிரம்ம முகூர்த்தங்கள் வந்து நன்மையை செய்யக்கூடியது. நல்லவர்கள் முன்னிலை செஞ்சால் தான் அது பலிக்கும். கெட்ட காரியங்களுக்கு பயன்படுத்தினால், கடவுளை ஏமாத்தலாம்னு நினைச்சால் அந்த பிரம்ம முகூர்த்தம் கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யாது. பிரம்ம முகூர்த்தம் நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். பிரம்ம முகூர்த்தத்தில் தொழில் செய்யலாம், திருமணம் செய்யலாம். புதிதாக திருமணமானவர்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உறவு வச்சால் அது நல்ல குழந்தை பிறக்கும், புத்திசாலியான குழந்தை பிறக்கும். பெரும்பாலும் விவரம் தெரிந்தவர்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை உறவு வைப்பாங்க, அதை குறிச்சு கொடுப்பாங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு. அதில் கரு உருவானால் கண்டிப்பாக அந்த குழந்தை அறிவாளியாக இருக்கும், புத்திசாலியாக இருக்கும், கண்டிப்பாக பெரிய கஷ்டம் படாது. பிரம்ம முகூர்த்தத்தில் உருவாகும் குழந்தைகள் அனைத்தும் கண்டிப்பாக பிரம்மணர்கள் பெற்றவர்கள். பிரம்மன் படைக்கும் தொழிலுக்கு அதிபதி. அந்த படைக்கும் தொழில் மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பிறந்த குழந்தைகள் ஏதாவது ஒன்று உருவாக்குவாங்க, படைப்பாங்க. இப்போ தால் தாமஸ் ஆல்வா எடிசன் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அதுக்கு அவரே காரணம். லைட்டை கண்டுபிடிச்சார்.
மார்கோனி ரேடியோ கண்டுபிடிச்சார். ரைட் சொல் பிளைனை கண்டுபிடிச்சாங்க. அப்ப இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த இறைவனுடைய ஆகர்ஷ சக்தி அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். நற்கதி அடைவார்கள், நற்புகழை பெறுவார்கள். பிரம்ம முகூர்த்தத்தை நீங்களும் கடைபிடிங்கள், பிரம்மாவின் அருளை பெறுங்கள். நன்றி.